கண்டிக்கிறோம்.
காசாவில் இனப்படுகொலையை
காசாவில் இனப்படுகொலையை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நம்முடைய மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த அநியாய அக்கிரம போரை இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுந்து வெளிநடப்பு செய்து 1,75,000 தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்தது. தன் வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலை செய்கிறது.
காசா இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டமானது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி. வேல்முருகன் மற்றும் மற்ற கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த இனப்படுகொலை குறித்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். அவரையடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி. வேல்முருகன் தனது உரையை வழங்கினார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காசாவில் இனப்படுகொலையை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காசாவில் இனப்படுகொலையை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இன வெறியில், போர் வெறியில்
இன வெறி போர் வெறியில்
மானுட உயிர்கள் கொல்லப்படுவது
மாண்ட உயிர்கள் கொல்லப்படுவது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
இஸ்ரேலே நியாயம்தானா?
இஸ்ரேலே நியாயம்தானா?
பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தைகள்
பால் குடிக்கும் பச்சில குழந்தைகள்
போர் வெறியில் கொல்லப்படுவது
போர் வெறியில் கொல்லப்படுவது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
அமெரிக்காவே நியாயம்தானா?
அமெரிக்காவே நியாயம்தானா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இறையாண்மை மிக்க பாலஸ்தீனத்தை
இறையான் மிக்க பாலஸ்தீனத்தை
இன வெறியில் கூறு போடும்
இன வெறியில் கூறு போடும் இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம். இன வெறி இஸ்ரேலுக்கு
இன வெறி இஸ்ரேலுக்கு
ஆதரவாக செயல்படும்
ஆதரவாக செயல்படும்
அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை
அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இந்திய அரசே, modi அரசே,
இந்திய அரசே, modi அரசே,
இனவெறி இஸ்ரேலுக்கு
இன வெறி இஸ்ரேலுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
போர் வெறியில், இனவெறியில்
போர் வெறியில், இன வெறியில்
கொல்லப்படும் மக்களுக்கு
கொல்லப்படும் மக்களுக்கு
ஆதரவாக செயல்படு.
ஆதரவாக செயல்படு.
பாலஸ்தீன விடியலுக்கு
பாலஸ்தீன விடியலுக்கு
ஆதரவாக செயல்படு.
ஆதரவாக செயல்படு.
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு.
காசாவில் இனப்படுகொலை
காசாவில் இனப்படுகொலை
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
அமையட்டும், அமையட்டும்,
அமையட்டும், அமையட்டும்.
சுதந்திர பாலஸ்தீனம்
சுதந்திர பாலஸ்தீனம்
அமையட்டும், அமையட்டும்.
அமையட்டும், அமையட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும்.
புத்த வெறி ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும்.
யுத்த வெறி ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும்.
இனவெறி ஒழியட்டும், மலரட்டும், மலரட்டும்,
இன வெறி ஒழியட்டும். மலரட்டும், மலரட்டும்.
மானுடம் மலரட்டும்.
மானுடம் மலரட்டும். சார்பாக இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய தோழர் சண்முகம் அவர்களுக்கும், இத்தனை அரசியல் கட்சிகளுடைய பங்களிப்பில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mkstalin அவர்கள் கலந்து கொண்டு எங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை வெளிக்காட்டுவதற்கு வருகை தந்து கண்டன பேருரை ஆற்றிமைக்காக அவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து, மேடையில் வீற்றிருக்கிற அண்ணன் மூத்தவர்கள் பாலகிருஷ்ணன், தோழர் வாசுகி, மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன், பேராசிரியர் ஜவஹர்உல்லா மற்றும் நண்பர் செந்திலதிபன் உள்ளிட்ட நம் தமிழ் அன்சாரி உள்ளிட்ட தோழமைகளுக்கும் வருகை தந்து கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கின்ற ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, பாலஸ்தீனத்தில் அந்த மக்களை இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டு படுகொலை செய்கிறது. இதற்கு வல்லாதிக்க நாடான அமெரிக்கா துணை போகிறது. உலகத்தில் 100க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தில் நம்முடைய மக்களை கொன்று குவிக்கின்ற இந்த அநியாய அக்கிரம போரை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். உதாசீனம் செய்கிறது இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேல் அதிபர் பேசுவதற்கு தொடங்குவதற்கு முன்பாக ஐநா அவையில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான இருக்கைகளில் இருந்து எழுந்து வெளிநடப்பு செய்து தங்களுடைய ஜனநாயக மாண்பை வெளிக்காட்டுகிறார்கள். ஆனால் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத இஸ்ரேல் அதிபர் ஆணவ திமிரோடு அகம்பாவாதத்தின் உச்சியில் இன்று அமெரிக்காவின் துணையோடு மாபெரும் இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார். இலங்கை தீவில் தமிழீழ மண்ணில் 1,75,000 தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு. இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களும் மேடைக்கு வராத பல தலைவர்களும் இயக்கங்களும் தாய் மண்ணில் எங்கள் முத்துக்குமாரில் தொடங்கி ஐநாவில் முருகதாஸ் வரையில் தீக்குளித்து தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். எங்களை ஆண்ட இந்திய பேரரசு கண்டுகொள்ளவில்லை. அதே நிலைதான் இன்றைக்கு இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் அடுக்கடுக்காக அநியாய படுகொலைகள், 50,000க்கும் மேற்பட்ட குழந்தை செல்வங்களுக்கு தாய் தந்தை இல்லை, பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈழ மண்ணில் உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவி எப்படி உலக சமூகம் பார்க்கின்ற செய்தார்களே, அதே ஈவு இரக்கமற்ற கொலையை இந்த மண்ணில் இப்போது உலகத்தின் 100 நாடுகள் எதிர்த்த போதும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. இலங்கை தீவில் போராடிய புலிகளையும் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களையும் உலகத்தில் இத்தனை நாடுகள் ஆதரிக்க வரவில்லை. ஆனால் இத்தனை ஜனநாயக நாடுகள் ஆதரித்த போதும் மிகப்பெரிய இருமாப்புணர்வோடு தன் வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலை செய்கிறது. தமிழ் ஈழ மண்ணில் இனப்படுகொலையை தமிழ்நாட்டு தாயக மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். உலக தமிழர்கள் உலகம் முழுவதும் போராடினார்கள். இந்தியா தடுத்து நிறுத்தவில்லை, கொலை செய்தவனுக்கு துணை நின்றது, தோள் கொடுத்தது. இங்கே கூட நரேந்திர modi அவர்கள் முதலில் இஸ்ரேலை ஆதரித்தார்கள். இந்தியாவில் நம்முடைய இடதுசாரிகளுடைய மிக கடுமையான எதிர்ப்பு, நாடாளுமன்ற உறுப்பினருடைய எதிர்ப்பு, அண்ணன் திருமா போன்றவருடைய எதிர்ப்பு, அதற்கு பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டார்கள். ரஷ்யா உக்ரைன் போரிலும் இரட்டை வேடம், பாசிச தன்மையோடு உலகத்தின் எல்லா மூலைகளிலும் இன்றைக்கு நரேந்திர modi அவர்கள் பாசிச தன்மையோடு இரட்டை வேடம் போட்டு உலகை ஏமாற்றுகிறார். அந்த வகையில் தாய் தமிழகம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று சொன்னோம், ரோஹிங்கியா முஸ்லிம் பாதிக்கப்பட்ட போது படுகொலை என்று சொன்னோம். தற்போது தொடர்ந்து பாலஸ்தீனில் பன்னெடும் காலமாக இஸ்ரேலுடைய ஆதிக்க அரச பயங்கரவாதம் அந்த பூர்வீகுடி மக்களை அவருடைய நிலங்களை பறித்து அவருடைய வாழ்வுரிமையை பறித்து முற்று முதலுமாக சொந்த நிலத்தில் அனாதை ஆக்கி கொன்று குவிக்கிற அநியாய அக்கிரம படுகொலையை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும் என்பது போல் சுதந்திர தமிழீழம் அமையட்டும், சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும். ஐக்கிய நாடுகள் சபையே, உலக நாடுகளையே, உலகத்தில் இருக்க தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு அந்த மக்களிடத்திலே நடத்தி சுதந்திர தமிழீழ அரசை உருவாக்கி. இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. நரேந்திர modi யை நீயும் அங்கீகரி, ஆதிக்க அரச பயங்கரவாதத்தோடு கைகோர்க்காதே என்பதை இந்த போராட்டத்தின் வேண்டுகோளாக வைத்து, கண்டனமாக வைத்து, சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும்.